அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கனவுகளின் பலன்களை நம்ம பார்த்துட்டு வரோம் தொடர்ந்து ஒவ்வொரு பதிவாக. அதில் உங்கள் கனவுல நீங்கள் பேசுகிற மாதிரி, யார் கூடயாவது பேசுகிற மாதிரி, இல்லை கை தட்டுற மாதிரி, இல்லை சிரிக்கிற மாதிரி, நல்லா வாய் விட்டு சிரிக்கிற மாதிரி, யார் கூடயாவது பேசி சிரிக்கிற மாதிரி, இந்த மாதிரி கனவு உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா அது ஒரு சுப கனவாக தான் சொல்லப்படுகிறது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, பேசும்போது, கை தட்டும்போது, சிரிக்கும்போது வர கனவு வந்து உங்கள் ஆழ் மனதில் அது ஒரு ஒரு நேர்மறை ஆற்றல் ரொம்ப நிரம்பி இருக்கும்போது மட்டும்தான் இந்த கனவு வரதாக சொல்லப்படுகிறது. ஆன்மீக ரீதியாகவும் இந்த மாதிரி கனவு ஒரு சுப செய்தி வருவதற்கான கனவாக சொல்லப்படுகிறது. அதுவுமின்றி நீங்கள் ரொம்ப பேரும் புகழும் பெறப்போகிறீர்கள் அப்படிங்கிறத உணர்த்தறதுக்கு தான், அதனோட அறிகுறி தான் இந்த கனவாக சொல்லப்படுகிறது. ரொம்ப பெரிய பலன், நீங்கள் எதிர்பார்க்குற பலன் கண்டிப்பாக கிடைக்க போகுது அப்படிங்கிறதுக்கு அர்த்தம்தான் இந்த பேசுகிறது, கை தட்டுறது. கை தட்டுற கனவு வந்துச்சுன்னா நீங்கள் ரொம்பவுமே புகழ், கௌரவம், செல்வாக்கு இவை அனைத்துமே உங்களை வந்து சேரப்போகிறது. கை தட்டுறதுல என்ன, ஒருத்தவங்க வந்து ஏதாவது லைஃப்பில் அச்சீவ் பண்ணால் தான் அவங்கள பார்த்து நம்ம வந்து கை தட்டுவோம். அப்போது அப்படி ஒரு கனவு வரும்போது நீங்களும் அந்த ஒரு பொசிஷனுக்கு போகக்கூடிய ஒரு நிலை, இல்லை ஏதோ ஒரு நல்ல ஒரு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உருப்படியான ஒரு நல்ல காரியத்தை செய்ய போகிறீங்க, பெரிய புகழ் அடைய போகிறீங்க, உங்கள் வாழ்க்கையை ஒரு நிரம்பிய ஒரு நல்ல ஒரு அமைப்பாக கொண்டு போக போகிறீங்க அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இந்த கைத்தட்டுற கனவு. சிரிக்கிற கனவு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாக போகிறது, உங்களுக்கு நிறைய நன்மை ஏற்பட போகிறது. சு சுப நிகழ்ச்சிகள் ஏதாவது உங்களை சுற்றியோ இல்லை உங்கள் குடும்பத்தாருக்கோ இல்லை உங்களுக்கோ கண்டிப்பாக ஏதோ சுப நிகழ்ச்சிகள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறதும் உணர்த்துறதுக்கு தான் இந்த கனவு வருது. பேசுகிற கனவு பார்த்திங்கன்னா இது ரொம்பவுமே நம்ம நம்மளுடைய ஒரு நல்ல ஒரு அதிர்வலையை குறிக்கும். அதாவது பேசுகிற கனவு வர வந்துச்சு அப்படின்னாலே அவங்க ஒரு நல்ல, அவங்க பிரெயின் வந்து ஒரு நல்ல ஒர்க்கில் இருக்குது, அவங்க வந்து ஒரு நல்ல ஏதாவது தீர்மானத்தில் இருக்கிறாங்க, ஏதாவது ஒரு முடிவெடுத்து வச்சுருக்குறாங்க, அதையே நடைமுறைப்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இந்த பேசுகிற மாதிரி கனவு வருது, கான்வர்சேஷன் பண்ணுற மாதிரி. இது வந்து உங்களுக்கு உங்கள் தொழில் முறையிலையோ ஏதாவது ஒரு விதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதில் ஏதாவது உங்களுக்கு தொழில் முறையில் நீங்கள் டெவலப் ஆக போகிறீங்க அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கும் இது அறிகுறியாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த கனவுக்கான பலன்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்டில் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு நல்ல தகவல்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.